ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். Ramanavamiயை நோக்கி போயிட்டுருக்குறோம். ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ராமாயணம் அப்படின்னதும் சேவையின் சிறந்த உதாரணமான அனுமன் நினைவுக்கு வருவார். மனுஷனுடைய மனசு குரங்குக்கு ஒப்பிடப்படுது. ஒரே இடத்துல அது நிலைச்சு இருக்காது. அதோடைய கண்களை பார்த்தா பரபரப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட குரங்குகள் கூட்டத்தை ராமபிரான் வேலை வாங்கி ஒரு பாலம் கட்டிட்டார். குரங்குகளோட மோசம் கரடி. கரடி எப்பவும் தூங்கிக்கிட்டே இருக்கும், தனி தமோ குணம். குரங்காவது ரஜாவும் தமவும் கலந்த குணம். அந்த இரண்டும் ராம கைங்கரியத்தில் ஈடுபட்டது. இன்னும் அணில் பிராணிகள்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க. யார் ராமன் பாதமே கதின்னு இருக்கிறாங்களோ அவங்க மனசு நெறிப்படுங்கிறது இதுல இருந்து தெரியுது. குரங்குகளை பொதுவாக தாழ்ந்த பிராணிகளாக கருதுவாங்க. குரங்குலேருந்து மனுஷன் வந்தான்னு சொல்லி விஞ்ஞானிகள் கதை சொல்றதும் உண்டு. நல்ல வேளை குரங்குகளுக்கு இது தெரியாது, தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படும். அப்போது இந்த குரங்குகள் இப்போ கூட காடுகளில் இருக்கிற சீத்தாப்பழம், ராமப்பழம்னு ஒன்று உண்டு, இதுகளெல்லாம் அது சாப்பிட்றதில்ல. ஏன்னா அது வனத்தில் ராம சீதா சாப்பிட்ட பழங்கள்ங்கிறதுனால அவங்களுக்காக விட்டு வைக்கிறாங்க. தங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய கனிகள் இவை அப்படின்னு சொல்லி ஒரு ஒழுங்கை நியமனமாக கொண்டு குரங்குகள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. மனுஷனுக்கு இது தெரியாதுன்னு நினைக்கிறேன். ராமபிரானை தரிசிக்கிறதுனால மனித வாழ்க்கை பயனுள்ளதாக மாறுது. ராம கைங்கரியம் அடுத்து, அதாவது ராம கைங்கரியனா இருக்கிறது, ராமருடைய குணங்களை வார்த்தைகளை வாழ்க்கையில கடைப்பிடிக்கிறது, இதெல்லாம் என்ன ஆகும்னா ஒருத்தரை ராமன் மாதிரியான நிலைமைக்கு உயர்த்தும். காமமற்ற ராம மனப்பாங்குக்கு வந்தால் மட்டும்தான் ராம கதை புரியும். இதுக்கு ஹரிநாமம் உதவி செய்யுது. இன்றைக்கு திராவிட அப்படின்னு சொல்லி பல அரசியல்வாதிகள்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சாக்கடையில் உற்பத்தி ஆனவங்க மாதிரி பன்றி கூட்டம். அவங்களுக்கு ராம கதை புரியாது. யாருக்கு புரியும்னா, யாருக்கு அது அவசியப்படும்னா, எங்கெல்லாம் சத்தியம் மதிக்கப்படுதோ, அது பின்பற்றப்படுதோ, அவசியம்னு கருதப்படுதோ, எங்கெல்லாம் கற்பு அவசியம்னு கருதுறாங்களோ அங்கெல்லாம் ராமாயணம் பிடிக்கும் இருக்கும். சும்மா சாப்பிட்றது, தூங்குறது, வம்சத்தை விருத்தி பண்ணுறது, வம்சத்தை பெருக்கிறது, இதெல்லாம் மனித வாழ்க்கையில லட்சியமாக சொல்லப்படலை. இது சாதாரணமாக மிருகங்களுக்கே தெரிஞ்ச விவகாரங்கள் தான். அதுவும் நம்மை விட அதுகள்லாம் இதில் திறனோட இருக்குது. மனுஷ உடம்பு தவத்துக்கானது. சுகஜீவனம் கிடைச்சா கூட தவத்தை ஒருத்தர் விடக்கூடாது. அப்படிதான் கீதையில பகவான் சொல்றார். லட்சியம் இல்லாதவனுக்கு இது புரியாது. மனித உடம்பு சாதனைகளால், ஆன்மீக சாதனைகளால் பகவானை அடையிறதுக்காக தரப்பட்டது. மனித உடல் கிடைச்சும் ஒருத்தன் கடவுளை ஏற்றுக்காம இருக்கிறது அது மிருகத்தனம். அப்போ கடவுளை எதிர்க்கிறது அப்படிங்கிறது இன்னும் அயோக்கியத்தனமாக மாறிடும். ஜீவன் கணக்கில்லாத காலமாக அளவு கடந்து பிறவிகள் எடுத்து அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கான். உலக போகங்கள் எல்லா யோனிகள்லையும் அவனுக்கு கிடைச்சது. மனுஷனுக்கு இனிப்புல கிடைக்கிற அதே சுகம் மகிழ்ச்சி பன்றிக்கு அதோடைய தீவனத்தில் கிடைச்சிரும். இதை நம்ம பார்த்துருக்குறோம். கழுதைக்கு வந்து மண்ணில் புரள்றதுல ஒரு சுகம். குருவிகள் கூட கூடு கட்டி வாழுது. பல பறவைகள் ஜோடி ஜோடியாக தெரிகிறதையும் பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் உலக விவகாரங்கள். இது எல்லா பிராணிகளுக்கும் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் உள்ள ஒரு பற்றாக்குறை பக்தி, அதுவும் மனுஷன்ட்ட இருந்ததுன்னா அப்போ பிறவி தொடரும் அப்படின்னு தெரியுது. அதனால தான் வேதம் சொல்லுது, கற்றா ராமனை அல்லால் மற்றும் கற்பரோ, ராமனை தவிர படிக்க என்ன இருக்குன்னு கேட்குறார். மனுஷன் மட்டுமே புத்தியில நிச்சயம் பண்ணிட்டு பகவான பக்தியோட தொழும் வண்ணம் உள்ள மனதை கொண்டவனா இருக்கிறான். அதாவது கல்வியின் பயன் கற்றதனால் ஆய பயன் அப்படின்னு சொல்லி வள்ளுவரும் சொல்லும்போது இதை சொல்றார். என்ன சொல்றார்? பகவானை தொழுறதுக்கு தான் கல்வி அப்படிங்கிறார். நாம ஜபம் செய்துட்டு மனுஷன் மட்டும் ஆனந்தமா இருக்க முடியுது. பிற பிராணிகள் நாமத்தை கேட்டு ஆனந்தமா இருக்கலாம். விலங்குகளுக்கு சொரூப ஞானமே கிடையாது. அப்படி இருக்கும்போது கடவுளை பற்றி அதுகளை எப்படி அறிஞ்சிக்க முடியும்? பிராணிகளுக்கு பாப புண்ணியம் கிடையாது. அவை வந்து பாப பலன்களை அனுபவிக்க மட்டுமே பிறந்தது. மனுஷன் இம்சை செய்தா பாப பலனை அனுபவிச்சு தான் ஆகணும். இதைத்தான் ராமாயண துவக்கத்துல வால்மீகிக்கு நாரத முனிவர் எடுத்து சொல்றார். பகவத் சேவைக்காக பகவானால தரப்பட்ட இந்த உடம்ப பகவத் சேவைக்கு பயன்படுத்தாம தன்னுடைய சுய புலன் இன்பத்துக்காக பயன்படுத்துறதுங்கிறது பகவானுக்கு செய்யக்கூடிய நம்பிக்கை துரோகம். ராமனை நாமம் சொல்லி நினைக்கிறதுனால வாழ்க்கையில அமைதி கிடைக்கும். நாமம் இல்லாம அமைதி கிடையாது. அமைதி இல்லாம ஆனந்தம் கிடையாது. சொர்க்கலோக மக்களுக்கு தாங்கள் செய்த புண்ணியத்தை சுகமா அனுபவிக்க அங்க அனுமதி இருக்கு. அப்போ புண்ணியத்தை வந்து செலவு பண்ணி சுகமாக செலவழித்து காலி பண்ணுறாங்க. வருமானம் இல்லை, செலவு மட்டும் நடக்குது. வருமானம் இல்லாத வீட்டில் தினமும் செலவு நடந்தால் எப்படி நிம்மதி வரும்? அப்போ மேல் உலகத்துலேயும் நிம்மதி இல்லை. அதே போல் அந்த உலகத்தில் புண்ணியத்தை சம்பாதிக்கவும் முடியாது. அதுக்கு பூ உலகத்தில் வந்து தான் முடியும். பக்தியில் வந்து யாருக்கு மனசு ரமிக்குதோ, சுவை பெறுதோ, அந்த ஜீவன் தான் பாரதியன் அப்படின்னு சொல்லப்படுறான். ஏன்னா பாரதம் வந்து பிரம்ம வித்தையுடைய விளைநிலம். அதனால இங்கே வந்து எல்லா அவதாரங்களும் நடந்தது. ஏராளமான முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாரும் இங்கே பிறந்தாங்க. தேவர்களும் இங்கே பிறக்க ஆசைப்படுறாங்க. மனித சரீரம் பெற்ற பிறகும் சுகஜீவியாக தெரிய நினைக்கிறது அது எது மாதிரினா, அமுதம் கிடைச்ச பிறகும் விஷத்தை தான் திம்பேன் அப்படிங்கிற மாதிரி. சிலர் ஒரு நாளைக்கு நான் 2 தடவை கோயிலுக்கு போனேன், 3 தடவை போனேன் அப்படின்னு பெருமையாக சொல்லுவாங்க. நான் 3 தடவை தரிசித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பகவான் நாள் பூரா ஜீவனுக்காக அங்கே காத்து நிற்கிறார், ஜீவனை பார்த்தபடி நிற்கிறாருங்கிறது அவங்களுக்கு தெரியல. ராமர் பிறந்தது மதியம் 12 மணி, கண்ணன் பிறந்தது மதியம் இரவு 12 மணி. ராமன் பிறந்தது நடு பகல் 12 மணி, கிருஷ்ணர் பிறந்தது நடு ராத்திரி 12 மணி. இந்த 12ங்கிறது சந்தி வேலை. காத்தால 6, சாயந்தரம் 6, இதெல்லாம் சந்தி வேலை. இதில் ரொம்ப மோசமான சந்தி வேலை இந்த மதியமும் இரவும் உள்ள 12 12. ஒரு ரயில் போகுது, அப்போ அது பின்னாடி குப்பையும் சேர்ந்து விரட்டிகிட்டே போகும். எதிர இன்னொரு ரயில் வந்ததும் அந்த குப்பை எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் அலக்களிக்கப்படும். அந்த ரெண்டு சந்திப்பு நடக்கிற போது இந்த திணறல் உண்டாகுது. அப்போ மனசு வந்து மதியம் 12ல் சுத்தமாக கடவுளை மறந்து எதுலேயோ உலகத்தில் மூழ்கி கிடக்கும். ராத்திரி 12 மணிக்கு உலகத்தையும் மறந்து இது வந்து தன்னை மறந்து கிடக்கும் ஜீவன். அப்போ இரவும் பகலும் கடவுளை மறக்காத அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த லீலைகளை பகவான் நடத்துகிறார். எப்பவும் கடவுளை நினை அப்படிங்கிறது கருத்து. பகவானுடைய திருமேனி வந்து ரொம்ப ரொம்ப மென்மையானது. அங்கே வந்து பூஜை பண்ணுற போது இனிமையாக மணி அடிக்கணும், கத்தி பேசக்கூடாது. குச்சிகள் கலந்து துளசி பூக்களை வந்து தொடுத்து பகவானுக்கு சாத்தக்கூடாது. அதே போல் கீழே உதிர்ந்து துளசி இலை கிடந்ததுன்னா அதை மிதிக்கக்கூடாது. பவ்யமாக எடுத்து மரியாதையான இடத்துல வைக்கணும். பூக்களை இலைகளை எல்லாம் மிதிக்கக்கூடாது. குடும்பஸ்தங்க அவ்வப்போது புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு அங்கே சில நாட்களாவது தங்கி சாதா போஜனம் ஏற்றுக்கிட்டு சாதாரணமாக உடுத்தி சாதுக்கள் தொடர்பில் இருந்தால் ஒரு நாள் அவங்களும் சாதுவாகலாம்.
பசுசாணம் மெழுகப்பட்ட இடம் ரொம்ப புனிதமானது. அங்கே லக்ஷ்மி வசிக்கிறா. பசுசாணம் மெழுகப்படாத தரை வந்து எத்தனை நறுமணத்தை தெளித்தாலும் அது வந்து அழுக்கடைஞ்சது தான், அசுத்தமானது தான். இயற்கையோட வாழ பழகணும். நம்முடைய சனாதன தர்ம வேத கலாச்சாரம் இதை வந்து ஆதரிக்குது. பரமாத்மா எங்கும் நிறைஞ்சிருக்கிறார். அவர் வந்து கிருஷ்ணருடைய பிரதிநிதி. கிருஷ்ணரை வந்து நமக்கு சொல்லித்தர பரமாத்மா உள்ள தங்கியிருக்கிறார். ஒவ்வொரு ஜீவனையும் இறைவனோட தொடர்புபடுத்தி பார்க்கணும். ராமனையோ கிருஷ்ணரையோ நீங்கள் தேடியாச்சுன்னா, உங்ககிட்ட நன்னடத்தை இருந்ததுன்னா பரமாத்மாவுக்குள்ள அவங்க வந்து புலப்படுவாங்க. ஒவ்வொரு ஆணையும் ராமனாக பார்க்கணும், பெண்ணை வந்து சீதையாக பார்த்து பழகணும். ஆலய தரிசனங்கிறது சாதாரணம் தான், அது வந்து புறப்பார்வை மட்டும்தான். அகத்துல பிரம்மம் மற்றும் பரமாத்மாவுடைய இருப்பை உணர்ந்து அதன் பின் வெளியில் பார்க்கும் பார்வை தான் மதிக்கத்தக்கது, உயர்ந்தது. அந்த உள்ளத்துல அமைதி நிச்சயமா கிடைக்கும். வடக்குல வந்து ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது கிருஷ்ண கிருஷ்ணா ராதே ராதே அப்படிம்பாங்க, ராம் ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை மூணு தடவை சொல்லாம ஏன் ரெண்டு தடவை சொல்றாங்கன்னா, உனக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார், எனக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார். இதைத்தான் அவங்க அப்படி அந்த பாவனையில கொண்டு வராங்க. உள்ளத்துல பாவனை விழிச்ச பிறகுதான் பக்தியே உண்டாகுது. ராமாயணம் தர்ற பாடம் பாவனையோட பக்தி தொண்டு செய்யுங்க அப்படிங்கிறதாகும். டம்பம், கபடம், கர்வம் கலந்த செயல்கள் ஆனந்தம் தராது. மனுஷன் வந்து பக்தி பண்றான், ஆனா மனசுல வந்து தூய்மை இல்லை. காய டப்பால வச்ச கல்கண்டு எப்படி சுவை தெரிஞ்சு போயிருதோ அதே மாதிரி ஆயிப்போச்சு. நாமத்தால உள்ளம் புனிதப்பட்டா இருக்கிற இடத்துலயே பகவத் தரிசனம் அவனுக்கு கிடைக்கும். பகவானை ருசிச்ச ஒருத்தன் எப்பவுமே அவர் சம்பந்தமான செயல்களில் தான் ஈடுபட்டு இருப்பான். நிறைய பேர் கோயிலுக்கு போவாங்க, ஒரு சேவையும் செய்ய மாட்டாங்க, வெள்ளையும் சொல்லையுமா வருவாங்க. என்ன இந்த பக்கம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, இன்னைக்கு எனக்கு 60ஆம் கல்யாணம்பாங்க, இல்லாட்டி பிறந்த நாள்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இது வரைக்கும் இவன் கோயில் பக்கமே வரலன்னு அர்த்தம். அவங்ககிட்ட போய் ஏன் அடிக்கடி வர வேண்டியதுன்னு கேட்டால், உள்ளம் நல்லா இருக்கும்போது எதுக்கு கோயில் அப்படின்னு வேற வியாக்கியானம் பண்ணுவாங்க. ராமாயண பாத்திரங்கள் நமக்கு நித்தியமான இடையறாத கைங்கரியத்தை உணர்த்துது. பக்தியும் செயல்களும் ஒன்றுபட்டு இருக்கணும்னு சொல்லுது. நம்முடைய வீடை இறைவனுடைய வீடுன்னு நினைச்சிட்டிங்கன்னா அதை குப்பையாக வச்சிருக்க மாட்டோம். அப்போ அங்கே பெருக்கும்போது கூட அது பக்தி தான். எதை செய்தாலும் பகவானை மையமாக வச்சு செஞ்சால் அது பக்தி. இதயத்தில் ஏராளமான ராவணன்கள் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் தர்ம பிரகாரம் நடந்து கொல்றதுக்காக ராமபிரான் வந்தார். வெளி ராவணனை கொல்லணும்னு அவர் வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு சங்கல்பம் வச்சுக்கிட்டாலே போதும். ஆனால் எல்லா ஜீவனோட இதயத்திலையும் 6 பகைவர்கள், 6 ராவணன் இருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் கர்வம் வழி நடத்துகிற மாதிரி ஜீவனை கொண்டு போகிறாங்க. தர்மத்தின்படி நடந்தால் மட்டும்தான் மனசு சுத்தமாக இருக்கும். தர்மம்ங்கிறது பகவானுடைய ஆணை. பழைய காலங்களில் சந்தியாவந்தனம், காயத்ரி, குரு சேவை இப்படி பல ஆன்மீக சாதனைகள் செய்து எல்லாருக்கும் ஞானம் இருந்துச்சு. இப்போ புத்தகங்கள்லேயே ஞானம் கிடச்சிருது. அதை வச்சே பல பேர் பெரிய பேச்சாளராக இருக்கிறாங்க. ஆனால் ஒழுங்கு அவங்ககிட்ட இல்லை, தான் தோன்றியா இருப்பாங்க. தர்மத்தை கடைப்பிடிக்காதவனுடைய பேச்சு ஒருபோதும் எடுபடாது, யார்கிட்டையும் அது வேலை செய்யவும் செய்யாது. பசிக்கிறவன்ட்ட போயிட்டு 56 விதமான உணவு பதார்த்தங்கள் பேரை வரிசையாக சொல்லிக்கிட்டே இருந்தால் அவனுக்கு பசி அடங்குமா என்ன? அதே போல் ஞானத்தை பற்றி பேசுறதுனால மட்டுமே அமைதி ஆனந்தம் கிடைக்காது. தர்மத்தின்படி நடந்தால் மட்டும்தான் அமைதி ஆனந்தம் கிடைக்கும் அப்படிங்கிறது கருத்து. சனாதன தர்மத்தை விடக்கூடாது. ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிருக்க கூடாது. ராத்திரி 9லேருந்து 10 மணிக்குள்ளே படுத்துறணும். காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிடணும். அதுக்கு மேலே தூங்கக்கூடாது. சில பேருக்கு நடுராத்திரி வரைக்கும் யார்கிட்டயாவது வம்பு பேசிக்கிட்டே இருந்தால் தான் தூக்கமே வருது. காத்தால அப்புறம் எழுந்திருக்கவே முடியாது. இதெல்லாம் அரக்க லட்சணம். இதையும் ராமாயணத்தில் பார்க்கிறோம். பக்த லட்சணங்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டு சூரியன் வரும் முன்னாடி குளிச்சிடணும். அப்போ அறிவு சுத்தமாகும். ராமபிரான் வந்து சூரிய வம்சம். அதனால சூரிய நாராயணர் உடல், மனசு, அறிவு மூணையும் வந்து திருத்தக்கூடியவர். சூரியனை வணங்கணும். சூரியனை கொண்டு தான் நாம் பார்க்கிறோம். அதனால சூரியனை வந்து மதிக்க கடன் பட்டிருக்கிறோம். சூரியன்கிறது பிரத்யட்சமா இறைவனை பிரதிநிதிக்கக்கூடியவர். மற்ற தேவர்களை நீங்க வணங்கினா அவங்கள பாவனை பண்ணி தான் பார்க்கணும். சூரியன் அப்படி இல்லை, நேரடியாக பார்க்கலாம். தர்மத்தை மீறுறதுங்கிறது பகவத் வார்த்தைகளை மீறுற மாதிரி. தர்மத்தை கடைபிடிக்கிறதுங்கிறது பக்தியுடைய ஒரு அம்சம் மாதிரி. கடவுள் பேச்சை கேட்காம தான் தோன்றியா வாழ்றவன் கோயிலுக்கு எந்த பொருளை கொண்டு போனாலும் தந்தாலும் பகவான் அதை வந்து ஏத்துக்க மாட்டார். அதனாலதான் அன்போட பக்தியோட வா அப்படிங்கிறார். பாவனையை சொல்றார். தர்மம் தான் அவருக்கு வசதி பகவானுக்கு முக்கிய. இந்த கலிகாலத்துல முக்கிய தர்மமா கடவுள் சொல்லியிருக்கிறது எது அப்படின்னு பார்த்தா மனதார ஹரிநாமங்களை சொல்றது. ஆணின் நடத்தை ராமன் மாதிரி இருக்கணும், பெண்ணின் நடத்தை சீதா மாதிரி இருக்கணும். கோயில்ல நிறைய கூட்டம் இருக்கு, ஆனா அவங்களோட நடத்தை பூரா சீதாராமன் மாதிரி இல்லை. அதனால நிம்மதி இல்லை. கோயிலுக்கு நீங்க பூ வாங்கிட்டு போகலாம், அதை படைச்சு நீங்க சந்தோஷப்படுறீங்க, கடவுளுக்கு நான் இன்னைக்கு இவ்வளவு பூ படைச்சேன் சாத்தினேன் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதை உருவாக்குனது வந்து அதே இறைவன் தான் உருவாக்குனது. நீங்க ஒன்றும் நீங்களோ கடைக்காரனோ அந்த பூவை உருவாக்கலை. செயற்கை ஒரு பூ செய்யலாம், அதுல நறுமணம் வராது. அப்போ பாவனையை உண்டு பண்ணத்தான் அந்த பூவை கொண்டு வர சொல்றாங்க. படையல் அத்தனையும் வந்து பாவனை வர்றதுக்கு தான். தற்கால பிள்ளைகள்லாம் தன்னிச்சையா இருப்பாங்க, அப்பா அம்மா பேச்ச கேட்க மாட்டாங்க. எப்பனாலும் எந்திரிப்பேன், எப்பனாலும் சாப்பிடுவேன், எங்கனாலும் சாப்பிடுவேன், எங்கனாலும் போவேன்.
இப்படி மனசுக்கு அடிமையாக இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ஆனால் வெளியே வந்து அவங்க தங்களை சுதந்திரமாக கருதுறாங்க. அடிமையாக இருக்கிறவன் தன்னை சுதந்திரமாக கருதுற மாதிரி தலைகீழாக இருக்குது. அப்போ நன்னடத்தையும் ராமபிரான் பாதங்களை நன்னடத்தையும் இருக்கணும். அப்படியே ராமர் பாதங்களில் சரணாகதி பண்ணிட்டோம்னா இறைவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம போகலாம். அதுதான் வாழ்வின் வெற்றி அப்படிங்கிறத ராமாயணம் நமக்கு அறிவுறுத்துது. ஹரே கிருஷ்ணா.